Akilam media நேயர்களுக்கு வணக்கம். சல்லி சல்லியாக நொறுங்கிய கட்டடங்கள், உக்ரைனை உருக்குலைய வைத்த ரஷ்யா, எங்கு பார்த்தாலும் அழுகுரல். கீவ் ரஷ்யாவின் எண்ணெய் உற்பத்தி மையங்களை குறிவைத்து உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் அந்நாட்டில் பெட்ரோல், டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் மீது உக்கிரத்தோடு பதில் தாக்குதல் நடத்தி வருகின்றது ரஷ்யா. உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் அதில் நான்கு பேர் சிறுவர்கள் என தகவல் வெளியாகியிருக்கின்றது. பலர் ஆபத்தான நிலையில் இருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. சமீபத்தில் உக்ரைன் ரஷ்ய எல்லை பகுதிகளில் பல ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. குறிப்பாக மாஸ்கோவுக்கு அருகிலுள்ள சில இராணுவ தளங்கள் மற்றும் எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள் தாக்கப்பட்டன. அதற்கு பதிலடியாகவே ரஷ்யா இப்போது கீவ் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதாக சர்வதேச பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. வியாழக்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் கீவ் நகரம் முழுவதும் வெடிச்சத்தங்கள் கேட்டன. நகரின் பத்து பகுதிகளில் முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள் தாக்குதலுக்குள்ளாகின. குடியிருப்புகள், பள்ளிகள், மருத்துவமனைகள், அலுவலகங்கள் என பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளே நேரடி இலக்காக மாறின. ரஷ்யாவின் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், ட்ரோன்கள் நடத்திய துல்லிய தாக்குதலில் ஐரோப்பிய ஒன்றிய அலுவலகம், பிரிட்டிஷ் கவுன்சில், அஜர்பையான் தூதரகம், துருக்கி வணிக நிறுவன அலுவலகம் உள்ளிட்ட பல வெளிநாட்டு நிறுவனங்களின் கட்டடங்கள் சிதைந்தன. தாக்குதல் தொடர்பாக உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் பக்கத்தில் அமைதி பேச்சுவார்த்தை என்ற பெயரில் உலகம் பல மாதங்களாக விவாதிக்கின்றது. ஆனால் ரஷ்யா அதற்கு பதிலாக குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிக்கின்றது. இது ஒரு போர்க்குற்றம். ஒவ்வொரு தாக்குதலுக்கும் ரஷ்யா விலையை கொடுக்க வேண்டும் என கடுமையாக கண்டித்துள்ளார்.
Рідним та близьким. Цей удар.
இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் கயா கலாஸ் தூதரகங்கள், சர்வதேச நிறுவனங்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும், ரஷ்யா சர்வதேச சட்டங்களை மீறுகின்றது என கண்டித்துள்ளார். மேலும் இது மனிதாபிமானத்தை அளிக்கும் தாக்குதல், உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் போர் நிறுத்தம் தவிர வேறு வழியில்லை, நிராயுதபாணி பொதுமக்களை குறிவைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என தனது கருத்தை பதிவு செய்துள்ளார்.
தற்போது கிடைத்த தகவலின்படி ரஷ்யாவின் தாக்குதலால் கீவ் நகரில் ஒரு பத்து மாடி குடியிருப்பு கட்டடம் இடிந்து விழுந்ததால் பல குடும்பங்கள் இடிபாடுகளில் சிக்கியுள்ளன. மீட்பு படை வீரர்கள் இரவு பகலாக தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். குழந்தைகளுடன் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென கட்டடம் இடிந்தது. அடுத்த நொடியில் எங்கள் வாழ்க்கையே மாறிவிட்டது என இந்த தாக்குதலில் உயிர் பிழைத்தவர் கண்ணீர் மல்க கூறியுள்ளார். உக்ரைன் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக ரஷ்யா நடத்தியுள்ள இந்த தாக்குதலில் பல மின் உற்பத்தி நிலையங்கள் அழிந்ததால் கீவ் மற்றும் வின்னிட்சியா பகுதிகளில் சுமார் அறுபதாயிரம் வீடுகள் மின்சாரமின்றி இருளில் மூழ்கியுள்ளன. ரஷ்யாவின் இந்த தாக்குதல் பொதுமக்களை துன்புறுத்தும் வகையிலான திட்டமிட்ட தாக்குதல் என உக்ரைன் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இத்துடன் அகிலம் மீடியாவின் செய்திகள் இனிதே நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.